ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துருப்பீங்க, சென்னையில் அதிகரித்து வரும் ஃபுட் டெலிவரி ஆப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் மட்டும் கிடையாது, இப்போ எத்தனை ஆப்ஸ் வந்திருக்கு. அதாவது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னைக்குள்ளே வந்தேன், இப்போ இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. ஓகேயா? அப்போனா இந்த ஒரு நாலு வருஷத்தில் எத்தனை ஆப்ஸ் உள்ளே வந்து வந்திருக்காங்க புதுசாக அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க என்னென்ன பர்பஸ்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ மக்கள் வந்து நாளுக்கு நாள் என்ன ஆகுன்னா இன்னும் அதிகமாக வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு கா அதான் மெயின் காரணம். அதனால தான் இத்தனை ஆப்ஸ் உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரீசன். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ள வரும்போது என்ன இருந்துச்சுன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் ஓட்டும் போது அதுக்கு முன்னக்கூட்டியே ஊபர் ரேட்ஸ்லாம் இருந்திருக்கு. அவங்க ஃபுட் டெலிவரியில் இருந்திருக்காங்க. நான் வரும்போது அந்த ஊபர் ரேட்ஸ் வந்து இருந்துச்சா இல்லைன்னு தெரியல. ஓகே, அப்புறம் நான் வந்த புதுசில் போர்ட்டர் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. அது வந்து பார்சல் சர்வீஸ். பார்சல் சர்வீஸ்னால் இப்போ உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அது பார்சல்னால் நீங்கள் பார்சல் மீன்ஸ் வந்து நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் செய்கிற சாப்பாடையும் உங்கள் வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லை ஒரு கம்பெனிலேருந்து ஒரு கம்பெனியில் ஒரு பொருளை மாற்றுறதுக்கு. இது வந்து நான் டூ வீலரில் சொல்கிறேன். போர்ட்டர் அப்படிங்கிறது two wheeler, three wheeler, four wheeler, truck இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பார்சல் சர்வீஸ் அப்படிங்கிறதால நாலு வகையான வாகனங்கள் பெரிய வண்டி வச்சுருக்காங்க. ஓகே, போர்ட்டல் போர்ட்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு பார்சல் சர்வீஸ், கொரியர் சர்வீஸ்லாம் பெரிய வண்டி வரைக்கும் வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம டூ வீலர் இருக்குது. நம்ம டூ வீலரில் வந்து ஒர்க் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அதே ரெண்டு ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா swiggy zomato எனக்கு தெரியும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டன்சோன்னு ஒன்று இருந்துச்சு. அது இப்போ இருக்கான்னு தெரியல, இருந்துச்சு. அவங்க ஃபுட் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊபர் ஈட்ஸ் வந்து நான் வரும்போது இல்லை அப்படின்னு தான் தெரியும். ஊபர் ஈட்ஸ் நான் ட்ரெஸ்ஸே பார்த்ததில்ல, இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ என்ன எத்தனை ஆப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா swiggy zomato common, ஓகேயா, ஃபுட் டெலிவரியில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோட் ஷேர் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, அதுவும் ஃபுட் டெலிவரி தான் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேடோ பாக்ஸ்னு ஒன்று இருக்குது, அதில் என்னெல்லாம் வச்சுருக்காங்க நான் சொல்லிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேடோ பாக்ஸ்க்கு அப்புறம் ரேப்பிடோ, ரேப்பிடோலையும் வந்து ஃபுட் டெலிவரி வச்சுருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பிஜ்ஜின்னு ஒரு ஆப் ஒன்று வந்திருக்கு, பிஜ்ஜி நேம், ஓகேயா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இகே பாரத் அப்படின்னு ஒரு ஆப் வந்திருக்கு. அப்புறம் வந்து குயிக்கர்னு ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து குக்கர்னு ஒரு ஆப் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட இப்போ எத்தனை ஆச்சு, அஞ்சு ஒம்பது ஆப்ஸ் இருக்குது. இது போக எனக்கு தெரிஞ்ச ஆப்ஸ் இது எல்லாமே. இது போக தெரியாத ஆப்ஸ் எத்தனை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ மேபி நீங்கள் எல்லா ஆப்ஸையும் ட்ரை பண்ணி ஓட்டுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் சொல்லாத ஆப்ஸும் சொல்லுங்க. இது ஃபுட் டெலிவரி ஆப்ஸ். இப்போ இவங்களை தவிர்த்து ஃபுட் டெலிவரி தவிர்த்து இன் காய்கறிகள் கொண்டு போகிறதுக்கு இன்ஸ்டாமார்ட். இப்போ ஒரு காய்கறியில் இது பண்ணுறதுக்கு என்ன வச்சுருக்காங்கன்னா swiggy அப்படிங்கிற நிறுவனம் வந்து swiggy Instamart வச்சுருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜொமோட்டோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா பிளிங்கிட்னு ஒரு ஆப் வச்சுருக்கு காய்கறிக்கு. அப்புறம் ஜெப்டோ அப்படின்னு ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காய்கறி அவங்க வந்து ஒரு இது வச்சுருக்காங்க, ஓகேங்களா, ஸ்டோர் இது பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நிறுவனம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இது பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி, அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து இவங்களும் இப்போ ரீசெண்டாக இந்த ஜெப்டோ, swiggy இன்ஸ்டாமார்ட் அந்த பிளிங்கிட் இவங்க எல்லாமே என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு அட்வான்டேஜ் எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தையும் ஃப்ளிப்கார்ட் அமேசான் இருந்தாங்கல்ல அவங்கள ஓவர்டேக் பண்ணுறதுக்கு நாங்கள் டென் மினிட்ஸில் கொடுக்குறோம், நீங்கள் ஃபில் ஃப்ளிப்கார்ட் அமேசானில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ப்ரைம் மெம்பர்ஸை மெம்பரில் இருந்தீங்கன்னா அமேசானில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டேயில் கொடுப்பாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ஆப்ஷன் ஏதோ ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அவங்க ஒன் டேயில் கொடுக்குறத இவங்க ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தை, ஓகேங்களா. ஓகே, ஸோ இந்த கிராசரி ஐட்டமும் அப்படி தான் ஆரம்பிச்சது, அவங்க பத்து நிமிஷத்தில் கொடுக்குற மாதிரி. ஓகே, இப்போ ஒம்பது ஆப்ஸ் இருக்குது. இந்த ஒம்பது ஆப்ஸில் swiggy zomato அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ சேடா பாக்ஸ் அப்படின்றது பார்த்துடலாம். சேடா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா swiggy zomato அவங்களோட ஆர்டரை தான் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த swiggy zomato என்ன என்ன பண்ணுறாங்கன்னா இவங்ககிட்ட ஒரு டைப்பை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு உள்ள ஆர்டர் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டர் அசைன் பண்ண வச்சு கொடுக்குறாங்க. அதே அது தவிர்த்து அந்த சேடா பாக்ஸில் சு swiggy zomato order ஃபுட்டில் ஃபுட் ஆர்டர் தவிர்த்து எக்ஸ்ட்ரா என்ன ஆர்டர் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மசி, இப்போ அப்போலோ ஃபார்மசி இந்த மாதிரி ஃபார்மசியோட அந்த ஆர்டர்ஸ் வந்து போடுறாங்கன்னா அந்த ஆர்டரை வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க ஆப்ஸை அசைன் பண்ணி அதை கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுறாங்க ஃபார்மசி ஐட்டம்ஸ், ஓகேங்களா. அப்புறம் கிராசரி ஐட்டம்ஸ் அதையும் வந்து ஆட் பண்ணி விட்டுக்கிறாங்க. இது எல்லாமே காமனாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி லோட் ஷேர் அப்படிங்கிற ஆப் பார்த்தீங்கன்னா அவங்களும் அதே தான் ஃபுட் swiggy ஜொமேட்டோட ஆர்டர்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஏதாச்சும் ஒரு இதை அட்டாச் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா swiggy zomato and Sada box load share பார்த்துட்டோமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகே பாரத்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஏகே பாரத் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து இது சேம் தான், சேம் கான்செப்ட் தான். அந்த swiggy அந்த மாதிரி ஆர்டர் இருக்குல்ல அவங்களோட ஆர்டரு, அப்புறம் அந்த ஃபார்மசி ஆர்டரு, இந்த இன்ஸ்டாமார்ட், இன்ஸ்டாமார்ட்னா கிராசரிலாம் சொல்கிறேன்ல அந்த கிராசரிலாம் வச்சு இது பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய என்ன பண்ணுறாங்கன்னா மெயின் ஆள் swiggy zomato தான், அவங்ககிட்ட இருந்து தான் அந்த ஃபுட் ஆர்டர் அப்படிங்கிறத வந்து இவங்க யாரையும் புதுசாக உருவாக்க விடலை. ஆப்ஸ் வேணால் அதிகமாக இருக்கலாம், ஆனால் ஆர்டர் பண்ணுறது என்னமோ swiggy ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுற அந்த ரெண்டில் தான் ஆர்டர் பண்ணுறாங்க மக்கள். அதை தான் என்ன பண்ணுறாங்க டிவைட் பண்ணி இந்த நிறுவ ரெண்டு நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா எல்லா ஆப்ஸ்க்கும் கொடுக்குறாங்க, அவங்க வந்து டெலிவரி பண்ணுறாங்க. இதில் என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா swiggy zomato ஓட்டுறவங்களுக்கு கம்பல்சரி இந்த ட்ரெஸ் ட்ரெஸ்ஸு போடணும், யூனிஃபார்ம் போடணும், பேக் வைக்கணும்னு இருந்துச்சு. இப்போ அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா மற்ற நிறுவனம் மற்ற நிறுவனத்தில் ஓட்டும் போதில் அதுக்கு யூனிஃபார்ம் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் கிடையாது, எந்த ஒரு அந்த எப்படி சொல்கிறது ஒரு ரொம்ப கண்டிஷன் கிடையாது. இப்போ swiggy zomato ஓட்டுறீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செல்ஃபி எடுக்கணும், பேக் வச்சுருக்கணும், அப்புறம் வந்து நீங்கள் கரெக்டாக லன்ச் லாகின் பண்ணணும், டின்னர் லாகின் பண்ணணும், இத்தனை ஆர்டர் பண்ணாத இவ்வளோ இன்சென்டிவ் அப்படின்னு தான் இருந்ததில்ல. இப்போ இது இந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கண்டிஷனை உடச்சி நீங்கள் ட்ரெ யூனிஃபார்ம் போட தேவையில்ல, அப்புறம் வந்து நீங்கள் டைம் இந்த டைம் தான் லாகின் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் அதை விட்டுறாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து இவங்களுக்கு வித்தியாசமாக வச்சுக்கிறாங்க, அவங்கள விட இவங்க வேறு மாதிரி வச்சுக்கிறாங்க. ஆனால் கஸ்டமர் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நிறுவனம் தான் வச்சுருக்குது. அவங்க ஆப்பில் வர்ற ஆர்டருக்கும் இவங்க தான் கஸ்டமர் சப்போர்ட் வச்சுருக்காங்க. அவங்க அந்த நிறுவனம் வந்து தனியாக வைக்கல. ஓகேவா? அப்புறம் ரேப்பிடோன்னு சொன்னேன், ரேப்பிடோலையும் ஃபுட் டெலிவரி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா swiggy அண்ட் zomato order தான் அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆப் மறந்துட்டேன். கிராசரியை பொறுத்த வரைக்கும் ஜெப்டோன்னு ஒன்று இருந்துச்சு, அதை மறந்துட்டேன். உங்கள்கிட்ட நான் ஜெப்டோ சொன்னேனான்னு தெரியல, சொல்ல மறந்துருப்பேன் நினைக்கிறேன், அவங்க சொல் சொல்ல நினைக்கிறேன். ஸோ அவங்களும் ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் அண்ட் கிராசரி எல்லா காய்கறி ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. அது தவிர்த்து இப்போ வந்து கோவை பழமுதிர் நிலையம் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஆப் வச்சுருக்காங்களா, அந் அவங்களும் வந்து அவங்களோட ஆர்டர்ஸும் வந்துமே இந்த ஆப்ஸ் இப்போ வந்திருக்க புதுசு ஆப்ஸ் கூட அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. ஆர்டர் வந்துச்சுன்னா அந்த ஆர்டரும் வரும். ஓகே, இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பல ஆப்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் சொல்லப்போனால் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆப்ஸ் வரும். இதை தவிர்த்து வந்து ஓன் இப்போ கடையோட ஆப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கேஎஃப்சினா அவங்களோட ஓன் வெப்சைட்டில் ஆப்பில் ஆர்டர் போட்டாங்கன்னா அது வந்து அவங்க நிறுவனமே பண்ணும். இல்லைனா அந்த ஆர்டர் வந்து இந்த இப்போ புதுசாக வந்துருக்கலாம் அந்த ஆப் கூட அட்டாச் பண்ணி ஆர்டரை வந்து அசைன் பண்ணி விட்ருவாங்க. அப்புறம் வந்து பீஸா ஹட்டு, அப்புறம் டாமினோஸ், அப்புறம் வந்து இந்த மாதிரி பாப்போய்ஸ், மெக்டொனால்ட்ஸ் மெக்டொனால்ட்ஸ் வச்சுருக்காங்களான்னு தெரில, பாப்போய்ஸ் வரைக்கும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு இந்த மாதிரி நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களே ஓனாக வந்து அவங்களோட ஆப்பில் வந்து ஆர்டர் பண்ணும்போது அதை அந்த நிறுவனமே வந்து டெலிவரி பண்ணுறதுக்கும் ஆள் வச்சுருக்கிறாங்க. அப்படி பண்ண முடியாத டைமில் அந்த ஆர்டரை வந்து swiggy zomato இதர ஆப்ஸ்க்கு அசைன் பண்ணி கொடுக்குறாங்க, டெலிவரி பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் வந்து நாளுக்கு நாள் ஆக ஆக டெலிவரி ஆப்ஸும் உள்ள அதிகமாகுது. டெலிவரி பண்ணுறவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதிகமாகிட்டு தான் இருக்காங்க, தவிர குறைஞ்ச மாதிரி இல்லை. இதில் வந்து ஃபுல் டைம் பார்ட் டைம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஃபுல் டைம் பண்ணுறவங்க அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்கலாம். ஆனால் இந்த நிறுவனம் இது வரைக்கும் அந்த ஃபுல் டைம் பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கொடுக்குறதில்ல. பார்ட் டைம் பண்ணுறவங்களுக்கும் எந்த ஒரு பெனிஃபிட்டும் கொடுக்குறதில்ல. ரெண்டு பேருக்கும் ஃபுல் டைம் ஓட்டுறவங்க அண்ட் பார்ட் டைம் ஓட்டுறவங்க ரெண்டு பேருக்கும் காமனாக ஒரே ஒரு தான் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இதில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரலாம். இந்த நிறுவனம் வந்து நிறைய மாற்றம் டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கு பண்ணுறதே இல்லை. சொல்லப்போனால் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ சரி, ஒரு அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இதுதான் நம்ம அந்த கான்செப்டே தான் சென்னையில் அதிகரித்து வரும் அண்ட் ஃபுட் டெலிவரி ஆப்ஸை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஓகேவா? இன்னும் என்னென்ன ஆப்ஸ்லாம் வரப்போகிறதுன்னு தெரியல. இப்போ இதே யோசிப்பாங்க ஒவ்வொருத்தரும் வந்து இன்னும் நம்ம வேறு என்ன ஆப்ஸ் உள்ள இறக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஃபுட் டெலிவரி பாயாக ஒரு கேலாக இருந்தீங்கன்னா நீ இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு தரலை அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்கிறதா இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கருத்துக்களை கொடுங்க. ஓகேயா? ஸோ நிறைய பேருக்கு சொல்ல மறந்துட்டேன், இந்த வீடியோ சொல்கிறேன். நம்மளுடைய ஓல்டு இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஸோ அதில் வந்து நீங்கள் இந்த நிறைய ஃபாலோ பண்ணி இருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த ஃபாலோவர்ஸ்லாம் கண்டிப்பாக இப்போ த உங்களுக்கு தேவைப்படாது இந்த நம்ம வீடியோவும். ஏன்னா வந்து அப்போ எல்லாமே ஃபுட் டெலிவரிக்காக வச்சிருந்தனால அந்த ஃபா வீடியோ அந்த சேனலை வச்சு அந்த இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருந்தேன். இப்போ அந்த ஐடியை ஃபுல்லாக அழிச்சிட்டு நியூ ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் வந்து அதுக்காக உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன் அந்த வீடியோ கீழே, ஓகேங்களா? இந்த வீடியோவில் இருக்காது. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திக்கலாம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய். உங்களில் ஒருவன் ஒரு டெலிவரி பார்ட்னர்ஸ், ஒரு டெலிவரி பார்ட்னர். பாய்.